அல்ல இவருக்கு ஒன்றும் பேசல, அப்ப என்னத்தை சொல்ல, சரி அதையும் ஒரு பாப்பமே. பட் இவர் 200 ஒட்டகத்தையும் கொடுத்தார். கொடுத்தா அப்துல் முத்தாலிப் ஒட்டகத்தெல்லாம் எடுத்துட்டு மக்காவுக்குள்ளால வந்தார். வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாரு, எங்களுக்கு அவரோட போராடண்டா ஏல, எனவே எல்லாரும் இந்த மலைப்பகுதியில் போய் உட்கார்ந்து கொள்ளுங்க, இருந்து கொள்ளுங்க, நான் உங்களுக்கு பின்னால வாரேன். இந்த எல்லாரையும் அனுப்பிவிட்டு காபத்துல்லாவுக்கு வந்தார். வந்து காபத்துல்லா கதவை பிடிச்சி ஒரு துவா ஒன்று கேட்டு போயிட்டார். யாரெல்லாம் எங்களால் உன்னோட காபாவை காப்பாத்துறதுக்கு சக்தி இல்லை, எனவே நீயே உன்னோட காபாவை காப்பாத்திக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவரும் அவரோட சேர்ந்த ஆட்களும் போயிட்டார். இதான் அந்த சம்பவம். பிறகு அப்புறம் என்ன செஞ்சான், வரப்போன, அங்கிருந்து வரப்போன வந்து வாதி மஹ்சர் ஒரு இடம் இருக்குது. எங்க? மினால. வாதி மஹ்சர் என்று மினால ஒரு இடம் இருக்கு. சரியா? முகம்மஸ்லேருந்து ஐனைக்கு வந்தால் என்ன செஞ்சு, அவன் ஏறி வந்த யானை அப்படியே உட்கார்ந்து படுத்து, எவ்வளவு எழுப்பினாலும் எழுப்பல. ஆனா வேறு பக்கங்களுக்கு காபத்துள்ளாட பக்கத்துக்கு திருப்பினா அப்படியே படுத்துரு, வேற பக்கங்களுக்கு திருப்பினா எழுப்பி ஓடும். அப்புறம் 2-3 முறை வேறு பக்கங்களுக்கு திருப்பினா எழுப்பி ஓடுது. எங்கால திருப்பினா ஓடி வருது இல்லை, இந்த பக்கத்துக்கு வருது. வேண்ட மட்டும் பார்த்து ஏலாம பிறகு அந்த யானையை விட்டு இறங்கி வந்தார். இறங்கி வார நேரம்தான் இங்க சொல்ற பைரன் அபாபில் இந்த பறவைகள் வந்து கல்லுகளை வீசி எரிஞ்சு எல்லாரும் அழிஞ்சு போனாங்க. சரியா? அத அரபிகள் மேலிருந்து பார்த்து கொண்டிருந்தாங்க, மலைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் இருந்து பார்த்து கொண்டிருந்தாங்க. இதுதான் முழு சம்பவம். இவ்வளவுதான் முழு சம்பவம். இனி நீங்க இதை விரிவா பார்க்கணும்னா இன்னும் கொஞ்சம் புத்தகங்களை வாசிக்கணும். அதுதான் சம்பவம். இதனால தபரானியில் ஒரு ரிவாயத் இருக்குது. அந்த ரிவாயத்தை பற்றி கொஞ்சம் சர்ச்சைகளும் இருக்குது. என்றாலும் சும்மா நாங்கள் சொல்லுவோம். தபராண்ட வழங்கு தானே ஹதீஸ் கிரந்தம், ஹதீஸ் கிரந்தம் திரு இமாமுட பேர். ஒரு ரிவாயத் இருக்கு. அரபிகள் இந்த சம்பவத்துக்கு பிறகு விக்கிரகாராதனையை விட்டுட்டாங்க. வழங்குதா? இந்த பார்க்கிற நேரடியாக கண்டது தானே, அப்படித்தானே? நேரடியாக கண்டது. அப்ப விக்கிரகாராதனை அப்படி விட்டார். அப்படி விக்கிரகாராதனை விட்டு 9 வருஷ காலமாக விக்கிரகங்களை விட்டு தௌஹீதில் இருந்தாங்க ரிவாயத்து தபரானில். சில நேரம் உண்மையாகவும் இருக்க முடியும். உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டுல தான் ஆமுல் ஃபீல், இந்த ஆண்டுல தான் ரசூல்லாவும் பிறந்தார். அப்படின்னு வழங்கு தானே? இந்த சம்பவம் நிகழ்ந்த அதே ஆண்டு தான் ரசூல்லாவும் பிறந்தார். அப்புறம் என்ன, நபித்துவத்துக்கு 40 ஆண்டுகளுக்கு முந்தி இந்த நிகழ்ச்சி நடந்தது.
பிறகுதானே நபித்துவத்துக்கு 40 ஆண்டுகளுக்கு முந்தி இந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போ பாருங்க, 40 ஆண்டு நபித்துவத்துக்கு 40 ஆண்டு முன் ரசூலுல்லாஹ் பிறந்த டேட் அதே ஆண்டு ஆமுல் ஃபீல் சொல்லுவோம், யானை ஆண்டுன்னு சொல்லுவோம், அதை பிறந்தாங்க. அப்ப 40 ஆண்டு ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் கிடைச்சது அவங்களுக்கு 40 வருஷத்துல. அப்ப எனவே எவ்வளவு காலம் ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் கிடைக்கிறதுக்கும் இதுக்கும் இடையில எவ்வளவு காலம்? 80 வருஷம். அப்படித்தானே? 80 வருஷம். அப்ப இப்ப இந்த சூரா ஏறத்தாழ நபித்துவம் கிடைச்ச ஒரு 3 வருஷத்துல அல்லது 4 வருஷத்துல 5 வருஷத்துல வைங்களே. அப்ப எவ்வளவு காலம்? ஒரு 85 வருஷம் இருக்கே, விளங்குதானே? அப்ப எனவே இந்த நிகழ்ச்சியை கண்டவங்க இருந்திருப்பாங்களா? சில நேரம் கொஞ்சம் பேர் இருந்திருக்கேன், நல்ல வயசாளிகள் இருந்திருக்கேன். இப்ப வலிது இப்னு முகீராக்கு ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் கிடைக்கும் போது 90 வயசு, 90 சொச்சம் வயசு. அப்ப அவர் இந்திப்பார், அப்படித்தானே? ஏறத்தாழ இந்திப்பார். இப்படி நிறைய வயசாளிகள் கொஞ்சம் பேர் இந்திப்பார். திரும்ப சின்ன பிள்ளைகளாக இருந்த கொஞ்சம் பேர் இருந்திருக்கேன், ஒரு 5 வயசு உள்ளாக்கள், 2-3 வயசு உள்ளாக்கள் இருந்திருக்கேன். பிறகுதானே? அடுத்து இது எப்படி வந்திருக்கும்? ஒரு பாரம்பரியம் கதையாக வந்திருக்கும். நிகழ்ச்சி சும்மா இருந்திருக்குமா? நிகழ்ச்சி பக்கமெல்லாம் பரவி ஒவ்வொருவரும் தண்டை புள்ளகிட்ட சொல்லி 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 வந்திருப்பாங்க. கிரீஸ் கல்லனே எப்படி பரவுது அந்த கதையை, பொய்யும் உண்மையும் சேர்ந்து நிறைய பரவிக்குதானே. அதே பரவுது. சும்மா ஐநா ரெண்டு நடந்தது முழு இலங்கைக்கு தெரியும். சில நேரம் வெளிநாடுகள் எல்லாம் வந்து அதே கூட. அப்ப இதே எவ்வளவு பரவும்? இது சும்மா பார்த்துண்டிக்கு நடந்த செய்தி. பிறகு ஒவ்வொரு தாயும் தந்தையும் புள்ளகிட்ட சொல்லியிருப்பாங்க. அடுத்த சின்ன பிள்ளைகளும் பார்த்துட்டு இருந்திருக்கு அந்த மலைகள் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்கு. சரியா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இது போயிட்டு உதாரணத்துக்கு வச்சு கொண்டால் இந்த சூறா இறங்கினோன்னு என்ன நடந்திருக்கும்? அரபியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, இது என்ன கதை ஒன்று கட்டுறீங்க, அப்படி ஒன்று நடக்கலையே, எங்க நடந்தது? நடந்திருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. வலிது இப்னு முகீரா சொல்லிப்பார் உதாரணமா, எனக்கு இப்ப இத்தனை வயசு, நான் அந்த நேரம் இந்த வயசுல இருந்து இப்ப நான் கட்டிக்கணும், எங்க கண்டது சொல்லணும், அப்படித்தானே? மற்றவங்க என்ன சொல்லிருப்பாங்க, எங்களை வாப்ப சொல்லிப்பாரு, அப்ப இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்த எனக்கு தெரியாம போயிருமே, என்ன வாப்ப சொல்லிப்பாரு, வாப்ப இருந்தது தானே அந்த நேரம், எனக்கு இப்ப 25 வயசு, அப்ப வாப்பு இருந்திருப்பாரு, வாப்ப என்ன சொல்லிருக்கணுமே, அல்லது உமா சொல்லிருக்கணுமே, சகோதரர் சொல்லிருக்கோம், ஒருத்தர் சொல்லலே, நீங்க என்ன போய் கதை ஒன்றை கட்டுறீங்கன்னு சொல்லிப்பா, அப்படித்தானே? ஒருத்தரும் பேசல. இந்த சூறா இறங்கின மறுத்து யாருமே பேசல, மறுத்ததாக ஒரு ரிவாயத்தும் இல்லை. ரசூலுல்லாவை எதுக்குறதுக்கு எங்கன்னு பார்த்து நீக்கிற, அப்படித்தானே? பொய் சொல்றாருன்னு சொல்றதுக்கு, இவர் சொல்றதுல உண்மை இல்லைன்னு சொல்றதுக்கு எங்கன்னு பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஒன்றுமே சொல்லாத்துல என்ன வழங்குது? இந்த கருத்து உண்மை, இங்க சொன்ன சம்பவம் உண்மைன்னு வழங்குது.
சரியா? அப்ப எனவே இந்த சூரா யாராலே மறுக்கப்படாதிருந்தே விளங்குது, நடந்த சம்பவம் உண்மை, தெளிவாக விளங்கு. அப்படி பொய்யாக இருந்தால், பிழையாக கூடுதலாக வர்ணிச்சு பொய் அதை இதையும் காட்டி சொல்லியிருந்தால் அண்டையோட தூது முடிஞ்சிருக்கு. ரசூலுல்லாஹ் அதை சொன்ன உடனே அரபியர் எல்லாம் சேர்ந்து இது பொய் ஒன்றை கட்டி விட்டார், இப்படி ஒன்று நடக்கலன்னு கதையை பரப்பிப்பார். பரப்பிதான் ஒன்று சொல்லலாம் பொய். சரியா? எனவே இந்த வசனங்களை எங்களுக்கு காட்டி இந்த சூறாவை எங்களுக்கு ஆதாரமாக அமைது இந்த சம்பவம் நிகழ்ந்ததுன்னு சொல்றது, இந்த சம்பவம் கண்டிப்பாக நிகழ்ந்ததுன்னு சொல்றதுக்கு ஆதாரமாக அமையுது. சரி, இப்ப நாங்க இந்த சூறாவை பார்ப்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சூறா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பெரிசா அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஆயத்தெல்லாம் உங்களுக்கு நல்ல தெளிவாக வழங்கும். நாங்கள் கொஞ்சம் லேசா பார்ப்போம். இது பாருங்க எப்படி தொடங்குது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். எப்படி ஆரம்பமா இந்த சொல்ற அமைப்பு பார்த்தால், நீங்க அந்த வசனங்கள் ஞாபகம் தானே, அமைப்பு பார்த்தால் இந்த வரலாறு சொல்ற மாதிரி இருக்குதா? இல்ல இல்லையா? அபுரஹாண்ட பேரும் இல்ல, யமன் மன்னன் என்றும் இல்ல, எத்தனை யானை என்றும் இல்ல, ஒன்றும் சொல்லல. அப்படித்தானே? எப்ப நடந்தன்னு சொல்லல, ஒன்னும் சொல்லல, வரலாறு சொல்ற மாதிரி சொல்லல. எப்படி சொல்லுது? யானை படையினரை உமது இரட்சகன் என்ன செய்தான் என்று நீர் அவதானிக்கவில்லையா? கேள்வியாத்தான் சொல்லு. திரும்ப சொல்லுது, அலம் யஜால் கைதஹும் ஃபீ ததலீல், அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் சிதறடிக்கவில்லையா, இலக்கு அடையாமல் ஆக்கவில்லையா சொல்லு. பிறகு சம்பவத்தை கொஞ்சம் லேசா சொல்லு. எப்படி அழிஞ்ச அமைப்பை சொல்லு, எப்படி வித்தியாசமான ஒரு அமைப்புல யாரும் போராடி வரட்டல், அதனாலதான் அந்த சம்பவத்தை சொல்ல காரணம். எப்படி அமைஞ்சு அல்லாஹ்வுடைய விசேஷமான சக்தியால் அழிஞ்சு வைத்து அல்லாஹ் நேரடியா தலையிட்டு அழிச்சான். அப்படித்தானே? அடுத்து வார இப்ப இந்த வசனங்கள், வாரிசல் அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹிம் பிஹ்ஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் வஜாலஹும் காஸ்பின் மாக்கூல் என்ற அந்த மூன்று வசனங்களும் சரியா? மூணாவது வசனத்திலிருந்து 3 4 5 இந்த மூன்று வசனங்களும் சேர்ந்து என்ன சொல்லுது? அல்லாஹ் நேரடியாக தலையிட்டு காபத்துல்லாவை காப்பாத்தினான். யானைப்படையை அழிச்சான். யானைப்படையை அழிச்சு நேரடியாக தலையிட்டு அழிச்சு காபத்துல்லாவை காப்பாற்றினான் சொல்லு. அதான் உண்மையில சுருக்கமான. அதாவது படைகள் யாரும் போராடல, அப்ரஹாவை விரட்டுறதுக்கு படைகள் ஒன்றும் போராடல, மாற்றமா சின்ன பறவைகள் கொஞ்சம் கல்லை வீசி அழிச்சு போட்டு.
சப்பிட்டு துப்பினா எப்படி இருக்கும், அது மாதிரி ஆகி போயிட்டான், அப்படியே அழிஞ்சு போனான் என்று இந்த வசனங்கள் சொல்லும். சரி, அப்ப எனவே அதை என்ன சொல்ல வாரண்டா, அல்லாவே நேரடியாக தலையிட்டு இதை அழிச்சு போட்டான், இந்த யானை படை அழிச்சு இதை காப்பாற்றினான், காபத்துல்லா காப்பாற்றினான் சொல்றோம். இதை நீங்க அவதானிக்கவில்லையா? அதான் கேள்வி. அலம் தர, இதனை நீங்கள் அவதானிக்கவில்லையா? எத்தனையோ சூழ்ச்சிகளோட, ரெண்டு முக்கியமான சூழ்ச்சி திட்டங்களோட வந்தார். பெரியோர் யானை படையோட, பெரியோர் படையோட யானைகளை எடுத்துக்கொண்டு போராடுறதுக்கு வந்தார். அரபியர் எல்லாருமே போராடலான்னு சொல்லி பின்வாங்கினார். ரெண்டே ரெண்டு குரூப் போராடிச்சது, வேற யாருக்கும் போராடுற தைரியம் வரல. மக்கால் இருந்தவங்களே போராடல, பின்வாங்கி போயிட்டார். சரியா? இப்ப முழுக்க எல்லா வசதியும் இந்த அப்படியே அழிக்கிறதுக்கான ஒரு எந்த தடையும் இருக்கல, எந்த தடையும் ஒன்றும் இல்லை. சரியா? அல்லாஹ் நேரடியா தலையிட்டு யானைப்படையை அப்படியே அழிச்சு போட்டார், தப்பிச்சது காபத்துள்ள. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்களேன். எப்படி யோசிச்சு பார்த்துக்கொள்ளணும்? அற்புதமா எங்களை அல்லாஹ் காப்பாற்றுவோம், எனவே பிரச்சனை இல்லை, அப்படி விளங்கிக் கொள்ளணும். அப்படியா? அல்லாஹ் அற்புதமா எங்களை காப்பாற்றுவான், எனவே நாங்கள் ஒன்றும் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, அப்படியே எழுந்துக்குவோம் ரெண்டு விலையும் கொள்றோம். எப்படி இதை விலையும் கொள்ளணும், கருத்தை எப்படி விலையும் கொள்ளணும் என்றதை நீங்க அல்லாஹ் இந்த சொல்லால சொல்ல வந்தா அலம் தர, நீ அவதானிக்கவில்லையா, இதை பார்த்து சில பாடங்களை பெற்றுக்கொள்ளுன்னு சொன்னதானே, அப்படித்தானே? இப்ப ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்வோமே, அல்லாஹ் எப்ப நேரடியா தலையிடுவான்? அல்ல இன்னொரு மாதிரி சொன்ன அற்புதங்கள் எப்ப நிகழும்? விதிவிலக்காகவா விதியாகவா? விதிவிலக்கு அல்லையா? ஒரே அற்புதம் நிகழாது. அடிக்கடி எடுத்ததுக்கெல்லாம் அற்புதம் நிகழுமா? நிகழாது. அப்படி இருந்துட்டு ஒருக்கத்தான் நிகழும். லேசிக்கு நிகழாது. எதிர்பார்த்து பார்த்து எவ்வளவு இருந்தாலும் வராது. அப்படி இருந்துட்டு ஒரு முறை நிகழும். எப்ப வாய்க்கும் அந்த சந்தர்ப்பம்? பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா ஒன்றுமே செய்யலாத நேரத்தில், மனுஷ சக்தியால் எதுவுமே செய்யல. ரெண்டாவது, மனுஷ சக்தியால் எதுவுமே செய்யல மட்டுமல்ல, அந்த இடத்துல மனுஷனை காப்பாற்றும், காப்பாத்தாட்டி பெரிய ஒரு அழிவு கொண்டு வரும். சரியா? அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நல்லா நேரடியா தலையிடும். உதாரணமா சொல்லி பாருங்களேன், எப்ப ஒரு சம்பவத்தை இது அல்லாம சொல்லி பார்ப்போமே. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன், இதை எடுத்து பாருங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரோட சக்தி எல்லாம் பாவிச்சு ஃபிரௌனோட போராடினார். எல்லாத்தையும் பாவிச்சு, அப்படித்தானே? ஒன்றும் விடாம எல்லாம் பாவிச்சு போராடினார். எல்லா தந்திரம் நுணுக்கம் எல்லாமே செஞ்சாங்க. எந்த அளவு தூரத்து செஞ்சாங்க? ஃபிரௌண்ட கூட்டத்துக்குள்ளாலே ஒரு ஆளை பிடிச்சு கொண்டாங்க. அப்படித்தான். நீங்க சூரத் ஜுமரை வாசிச்சு பாருங்க.
சூரத்து ஜுமர்ல வரும், சூரத்து ஜுமர்ல வரும், ஃபிரௌண்ட ஆளொண்டே மூசாவுக்கு சப்போர்ட்டா பேசுறது. சரியா? ஒகால ரஜுலுன் மின் ஆலி ஃபிர்அவுன கான யக்துமு ஈமானஹு, தன்னுடைய ஈமானை மறைத்து கொண்டிருந்த ஃபிரௌனுடைய ஆட்களில் ஒருவர் பேசினார் என்று வரும். ஒகால ரஜுலுன் மின் ஆலி ஃபிர்அவுன், ஃபிரௌண்ட ஆட்கள் ஒருவர் பேசினாரு. கான யக்துமு ஈமானஹு, தன்னுடைய ஈமான அவர் மறைச்சு கொண்டிருந்தார். அப்படின்னா ஃபிரௌனுக்குள்ளால இருந்துட்டு ஈமான காட்டாம காபிர் மாதிரி காட்டி கொண்டிருந்தார். சந்தர்ப்பம் வந்து பேசிட்டார். மூசாவை கொல்றேன்னு டிஸ்கஸ் பண்றாங்க, கொல்லுவோம்னு சொல்லி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி இந்த மனுஷனும் அதுக்குள்ளால உட்கார்ந்தார். ரெண்டு அவரும் அவங்களோட ஆள், இவரு அவங்களோட மூசாட ஆள்னு தெரியும், எல்லாத்தையும் எடுக்காது தானே. அப்ப மூசாவை எப்படி கொல்றன்னு பேசினாங்க. அப்ப இவர் அதை பொறுக்க இல்லாம தான் என்ன பேசினார். இந்த சூரத்து ஜுமர்ல வரும். இழிந்து என்ன விளங்குது உங்களுக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் நல்ல அழகா வேலை செஞ்சுக்கிறார். உள்ளுக்கு நிறைய ஆக்கள்லாம் பிடிச்சி ஃபிரௌனோடு இருக்கிற ஆக்களையும் கூட பிடிச்சி வச்சுக்கொண்டார். இப்படி எல்லாம் திட்டமிட்டு எல்லாமே வேலை செஞ்சு கடைசிக்கு ஒரு கட்டம் கொண்டு வந்து என்னது, மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து சினாய் பாலைவனத்தை கடந்து ஓடுறாங்க. அவங்களும் அவங்களோட பனு இஸ்ரவேலர்கள் ஓடி அங்கால போயிருவோன்னு சொல்லி ஓடுற நேரத்தில் சினாய் பாலைவனத்தை கடக்க முந்தி என்ன இருக்குது, பெரிய ஒரு கடல் துண்டு ஒன்று இருக்கு, அப்படித்தானே? செங்கடல் துண்டு ஒன்று இருக்கு. இதை கடக்கும். கடக்க போனா இங்கால போற நேரம் இப்ப இங்கால கடல், இப்ப அதை கடக்கிறது பெரும் கஷ்டம், அப்படித்தானே? ஆயிரக்கணக்கான ஆட்கள். பிராவுனுக்கு இது கேள்விப்பட்டோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஆக்கள் ஓடுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். பிராவுனும் படையோட ஓடி வந்தார். ஓடி வந்தால் இப்ப இங்கால படை, இங்கால கடல், நடுவுல மூசா. இப்ப இனி என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யல, அழியிறது. விட்டிருந்தால் மூசாவும் மூசாட ஆக்களும் சேர்ந்து அழிஞ்சாச்சு. போராடையில் அதை பிராவுண்ட படையோடு போராடுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு சக்தியும் இல்லை. அப்ப மூசாவோட வந்த ஆக்கள் பனு இஸ்ராயீல் யூதர்கள், அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை ஒன்றும் இல்லை, அப்படித்தானே? எனவே என்ன சொன்னாங்க மூசா அப்பா சொன்னாங்க, இன்னா லமுதரக்கு, மாட்டிக்கொண்டோம். அதான் கருத்து. ஃபிரௌன் எங்களை வந்து பிடிச்சிருவான், இன்னா லமுதரக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, நபியே என்ன சொன்னாங்க, இன்ன மஇய ரப்பி சயஹதி, என்னோட என் அல்லாஹ் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ் வழிகாட்டுவான்னு தெரியுமா? ஒன்றும் தெரியா. எப்படியோ இதுல கடைசியா இந்த கடலை கடந்து ஓடாட்டி முடிஞ்சு, அதோட அழிஞ்சு போ. இப்பதான் அல்லாஹ் தலையிட்டான். இவ்வளவு காலம் ஒன்றும் செய்யல, அப்படித்தானே? இப்ப அல்லாஹ் தலையிட்டான். என்ன சொன்னான், உங்களோட தடி எடுத்து அடிங்கோ, விளக்கும் கடல் அதால போகும். அது அற்புதம், அப்படித்தானே? இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் நல்லா தலையிடும். இப்ப நீங்க பாருங்க, இன்னொரு உதாரணம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.
950 வருஷம் பிரச்சாரம் செஞ்சாங்க. எத்தனை பரம்பரை? கிட்டத்தட்ட ஒரு 90 பரம்பரை இல்லையா? அல்ல ஒரு 10 பரம்பரைன்னு சொல்லுங்களேன், ஒரு 10 பரம்பரை. கிழவனுக்கு 950 வயசு, அவரோட பேர பிள்ளைக்கு 10வது பேர பிள்ளைக்கு ஒரு 10 வயசு. இந்த 950 வயசுள்ள கிழவனை பார்த்தாலும் குஃபுர் லீக்கிறார். இங்கே இந்த சின்ன பொடியனை பார்த்தாலும் அவனும் குஃபுர், ரெண்டு பேரே எடுக்கல. அப்படித்தானே? 950 வருஷம் வேலை செய்யறேன்னா சும்மா லேஸ் இல்லை, அப்படித்தானே? 5 வருஷம் வேலை செய்யறதுக்கே வெடப்பழம் வந்து ஒதுங்கி போதும் இந்த சமூகத்தோட ஏலான்னு சொல்லி ஒதுங்குறது உண்டு, ஏலான்னு சொல்லி. இவர் 950 வருஷம் வேலை செஞ்சு அப்படியே இருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் அவருக்கு, யா அல்லாஹ் இனிண்டால் ஏலா இந்த ஆக்கள் ஈமான் கொள்ற மாதிரி எனக்கு விளங்கல்ல, இவனால் இப்படியே விட்டு வச்சால் பிறக்கிற புள்ளைகளும் காபிராத்தான் பிறக்கும். நான் 10 பரம்பரையை பார்த்துட்டேன், 11வது பரம்பரை அப்படித்தான் ஈக்குமே. எக்ஸ்பெரிமெண்ட் தானே. ஒரு முறை செஞ்சு பார்த்தா அதே மாதிரி வருது, ரெண்டாவது முறை செஞ்சு பார்த்தா அதே மாதிரி வருது, மூணாவது முறை செஞ்சு பார்த்தா அதே மாதிரி வருது. அப்போ நீங்கள் முடிவு எப்படி எழுதுங்க எக்ஸ்பெரிமெண்ட்ல? அப்ப பார்த்தா அப்படி எழுதிங்க. 2-3 முறை செஞ்சு பார்த்தா ஒரே மாதிரி வந்தால் அப்படித்தானே. அப்போ ஒரு பரம்பரை காபீர், ரெண்டாவது பரம்பரை காபீர், மூணாவது பரம்பரை காபீர், 4 5 6 7 8, இப்போ 11 அப்படித்தானே இங்கே போகுது. அதான் அவர் சொன்னார் சூரத் நூஹ்ல பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாமே சொன்னார், யா அல்லாஹ் இவனுக்கு பிறக்கிற புள்ளைகளும் லம் யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபார், குஃபுர்ல தான் ஃபுஜூர்ல பிறக்கும், அதனால அழிச்சு போடும் சொன்னார். கடைசி கட்டம். அப்ப எனவே இப்படித்தான் எல்லா சந்தர்ப்பங்களும் லேசிக்கு அற்புதங்கள் நடக்காது. விதி விளக்க ஆங்காங்கே ஒன்று ரெண்டு தான் நடக்கும். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போறாங்க. அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சு இருந்தது? மக்காலிருந்து மதீனாவுக்கு தூக்கின்னு போய் தூற்றுது, மலாய்க்கத்துல போட்டு தூக்கின்னு போய் விட்டுரு. எல்மையிலா சின்ன ஒரு விஷயம். ஆனா என்ன நடத்துன்னு பாருங்க. இந்த சவுர் குகை போய்த்து 3 நாள் இருந்து கஷ்டப்பட்டு மதீனா போய் சேர்ந்தாங்க. எத்தனையோ நாட்களுக்கு போறோம், 2 கிழமை போறோம் போய் சேர்ந்தாங்க. அதுவரையும் அல்லாஹ் ஒன்றும் செய்யல, தலையிடவே இல்லை. அப்படித்தானே? கொஞ்சம் தலையிடல, அப்படியே விட்டுட்டார். அப்ப எனவே இந்த வகையில அற்புதங்கள் நிகழ்வது சரியா அரிது. அப்படி இருந்துட்டு ஒரு முறை நடக்கும். இதை கவனமா நாங்க விளங்கிக்கொள்வோம். ஆனா இங்க சொல்ல வர கருத்து என்ன நாங்க பார்ப்போம். இதை விளங்கி கொண்டால் அப்போ அல்லாஹ் இங்க சொல்ல வர கருத்து என்னது? இது பாருங்க, ஏறத்தாழ இந்த சூரா இறங்குற நேரம் இந்த சூரா இறங்குற அந்த காலப்பிரிவு எப்படியான காலப்பிரிவாக இருந்திருக்கும்? இந்த சூறாட அமைப்பை நான் பார்க்கிற நேரம் பெரும்பாலும் பகிரங்க பிரச்சாரம் தொடங்கி கொஞ்சம் போன காலப்பிரிவு, அது 3 வருஷம் கழிஞ்சி ஒரு 4 இல்லாட்டி ஒரு 5 நுபுவத்துக்கு பின் 5வது வருஷமாக ஏறத்தாழ இருந்திருக்கேன். ஏன் அப்படி சொல்றோம்டா, இப்படி சொல்றதுனால இன கைதுன்ற சொல்லெல்லாம் பாவிக்கலாம், சூழ்ச்சியை நாம் சிதற அடிக்கவில்லையா சொல்றதுனால, அலமேஜி அல் கைதஹும் ஃபீ தத்லீல் இப்படி எல்லாம் சொல்றதுனால நாங்க எப்படி எடுப்போம் என்றால் பெரும்பாலும் இது இந்த காலப்பிரிவுல இறங்கியிருக்கும். சரியா? முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய ஓரளவுக்கு நம்பிக்கையின்மை ஒன்று வந்திருக்கும். கடுமையான எதிர்ப்பு ஒன்று முன்னேற மாதிரி விளங்குது இல்லை, பிரச்சாரம் சரியா கஷ்டப்பட்டு கொண்டுதான் போகுது, காவிர்களோட சூழ்ச்சி நிறைய சரி வருது, நாங்க போடுற திட்டம் எல்லாம் விழுகுது, அப்படித்தானே? அப்படி ஒரு சூழ்நிலை தான் இந்த சூறா இறங்கிருக்கும். போற போக்க பார்த்தா நாங்க அழிஞ்சிருவோம் போலே மீக்குது, விளங்குதானே? போற போக்க பார்த்தா அழிஞ்சிருவோம் போல இந்த மனசுல இப்படி வந்திருக்கும். நிறைய சித்திரவதை கூட்டுப்பட்டு, நிறைய பேர் கொல்லப்பட்டு, அங்கேயும் இங்கே மோடி ஒளிச்சு ஒளிச்சு தொழுது, இப்படியான சூழ்நிலை. சரியா? முஸ்லீம்களோட மனதிலையும் கொஞ்சம் அந்த ஃபெடப்பெல்லாம் வந்து இருக்கிற நேரம் இப்பதான் இந்த சூறா இறங்கிருக்கும். அப்பதான் அல்லாஹ் சொன்னான், எப்படி இதை பாருங்களே, எப்படி யானை படை அழிஞ்சது, அதை அழிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு வழங்கும் இந்த சூழ்ச்சி எங்க போய் முடியும் என்று வழங்கும் என்றுதான் இங்க சொல்ல வந்த. அப்ப இந்த வசனம், இந்த சூரா ரசூலுல்லாவுக்கும் ஆறுதல் சொல்ல திரும்ப நிலைப்படுத்த இறங்கிய சூரா, நிலைப்படுத்த இறங்கிய சூறான்னு சொல்லுவோம். எடப்பாகிற நேரம் கொஞ்சம் ஒரு வகையான தளம்பல் வார நேரம் நிலைப்படுத்த இறங்கின சூறா சொல்லுவோம். சரியா? எப்படி நிலைப்படுத்தியது? இந்த சொல்லால் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், என்ன நடந்ததுன்னு பாருங்க. அற்புதமாக அவங்க அழிக்கப்பட்டாங்க. அப்படி செஞ்ச அல்லாஹ்வுக்கு உங்களையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னதுதான். சரியா? நிறைய முஸ்லீம்கள் ஒரு ஆறுதல் பெறுவாங்க, தங்களோட பாதையில நிலைத்து நிற்பாங்க. இப்படி சொன்ன இது சொல்ற நேரம் இன்னொன்று என்னது, இதுல இன்னொரு பாதையில் என்னது, இந்த படையெடுப்பு நிகழ்ற நேரம் இருந்த நிலைமை என்ன பாருங்க. ஒன்று, காபத்துல்லா இப்படித்தான் இருந்து குஃபுர்ட கைலான்னு இருக்கு முழுக்க முழுக்க. நீங்க படிச்சுக்கிற மாதிரி காபத்துல்லாக்குள்ளாலே விக்கிரகங்கள் இது இல்லையா? 360 விக்கிரகங்கள் காபத்துல்லாக்குள்ளாலே வச்சு அதான் வணங்கிறாங்க. சுத்தி இருந்ததெல்லாம் சிறுக்கும் குஃபுரும், நிறைய தீமைகளும். சரியா? நிறைய தீமைகளும் குஃபுரும் தான் காபத்துல்லாட சுத்தியும் காபத்துல்லா உள்ளுக்கும் இருக்கு. இதுதான் சூழல். ரெண்டாவது என்னது, காபத்துல்லா காப்பாற்றுவதற்கு எதுவுமே இருக்கல, ஒன்றும் இருக்கல, எந்த சக்தியுமே இல்லை. சரியா? இப்படியான சூழல்ல, இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த அல்லாஹு தாலா நேரடியாக தலையிட்டு காப்பாற்று. இதுக்கு இப்ப உள்ள ரசூலுல்லாவுடைய சூழல் எடுத்து பார்ப்போமே, இப்ப என்ன வித்தியாசம்? குறைஞ்சது ஈமான் கொண்டாக்கள் இருக்கிறார், இங்க ஒருத்தரும் இல்லை, அப்படித்தானே? ஈமான் கொண்டாக்கள் குறைஞ்சது இருக்கிறாங்க. திரும்ப ரசூலுல்லாவும் இருக்கிறாங்க, நபியும் இருக்கிறாரு, அவர் ஈமான் கொண்டாக்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப போதாமைக்கு ஏதோ இஸ்லாத்துக்காக உழைக்க பாடுபடக்கூடிய ஒரு சின்ன தொகையும் இருக்கு. இங்க அப்படி இல்லாட்டி இந்த சூழல்ல அல்லாஹ் காப்பாத்தாமிப்பானா சொன்னது முழுக்க குஃபுரும் சிறுக்கும் நிறைய தீமைகளும் இருந்த நேரமே அல்லாஹ் காப்பாத்து, தலையிட்டு விசேஷமா காபத்துல்லா காப்பாத்து. அப்ப அதொன்றும் அதெல்லாத்துக்கும் பின்னால ரசூலும் சஹாபாக்களும் எல்லாரும் இருக்கிற நேரம் அல்லாஹ் தலையிட்டு காப்பாற்றாம இருப்பானா? உங்களுக்கு அழிவு வாரத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பானா அப்படின்னு சொன்னதுதான் இது. எனவே இதை பார்த்து நீங்க விரையும் கொள்ளுங்க, அல்லாஹ் ஒரு நாளும் உங்களை அழிக்கிறத அனுமதிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னதுதான் இந்த சூழல். சரியா? எங்களுக்கும் விளங்குற என்ன, இதிலிருந்து நாங்க படிக்கிற பாடம் என்ன? எங்களுக்கும் இந்த ஆயத்து தானே. இந்த ஆயத்தை நாங்களும் ஓதுவோமே, அலம் தர ஓதும் போது யாரை குறிக்கும்? தர ஓதுற ஒவ்வொரு ஆளையும் குறிக்கும். நீ அவதானிக்கவில்லையா? ரசுல்லா மட்டுமல்ல, அப்படித்தானே, ஓதுற எல்லாரையும் குறிக்கும். எங்களுக்கு என்ன கருத்து தரும்? இதே கருத்து தரும். ரசுல்லாவுடைய காலத்துல ரசுல்லாவும் கொஞ்சம் பேர், பெரிய ஒரு தொகையும் அல்ல. இப்ப எத்தனையோ கோடி முஸ்லீம்கள் இல்லையா? 5 பேர் இருந்தா ஒரு ஆள் முஸ்லீம்னு சொல்ற அளவுக்கு பெண்ணா பெரிய தொகை முஸ்லீம். ரெண்டாவது, காபத்துல்லா நிறைஞ்சு வழியுது. நோம்புல நோம்பு அல்லா காலத்துல எல்லாம் நிறைய காபத்துல்லாவுக்கா போராக்கள், தொழுவுறாக்கள், தவாப் செய்கிறாக்கள், உம்ரா செய்கிறாக்கள், ஹஜ்ஜி செய்கிறாக்கள் நிறைய பேர் இருக்கு. எனவே இஸ்லாத்துக்கு கடுமையான பயங்கர எதிர்ப்புகளும் இங்கே அதோட உலகத்தில் இருக்குதானே. முஸ்லீம்களால சமாளிக்க இயலாத அளவுக்கும் பயங்கரமான எதிர்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் போதோ, நிலைமை இப்படி இருக்கும் போதோ அல்லாஹ் சொல்றா, நீங்க பெடப்பா தேவை, அல்லாஹ் நேரடியாக தலையிட்டு காப்பாற்றவும் முடியும். அதுக்கு இது ஒரு உதாரணம், இந்த காபத்துல்லா ஒரு உதாரணம். முழுக்க உலகம் முழுக்க கடுமையான எதிர்ப்புகள் இருந்தாலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் பயங்கர சூழ்ச்சியும் சிஐஏயும் இன்னும் எத்தனையோ வகையான உளவு ஸ்தாபனங்கள் இருந்து வேலை செஞ்சாலும் இஸ்லாத்தை ஒரு நாளும் அழிக்கலா என்று இந்த சூரா சொல்லும். இஸ்லாத்தை ஒரு நாளும் அழிக்கலான்னு இந்த சூறாவும் சொல்லும். அதான் இங்க நாங்க படிக்கிற பாடம், நாங்க படிக்கிற பாடம் அது. அந்த காலத்துல இறங்கி நேரம் சஹாபாக்களுக்கும் ரசூல்லாவுக்கும் கிடைச்ச படிப்புனா அது. இப்ப இஸ்லாத் முஸ்லீம்கள் எவ்வளவு கோடிக்கணக்கில் இருந்தாலும் இஸ்லாத்துக்காக உழைக்கிற முஸ்லீம்கள் கொஞ்சம் தான், அப்படித்தானே? உலகம் முழுக்க எடுத்து பார்த்தா, இலங்கையில் எடுத்து பார்த்தா ஒரு சின்ன ஒரு குரூப் தான் இஸ்லாத்துக்காக உழைக்கும் பாடுபடும், சுத்தி முஸ்லீம்கள் இருந்தாலும் சரி. என்றாலும் ரசுல்லாவுடைய காலத்தை விட இன்றைக்கு மிச்சம் கூட, ரசுல்லாவுடைய இந்த ஆரம்ப காலத்தை விட மிகவும் கூட. சரியா? எதிர்ப்பு சக்திகள் எவ்வளவு பாரியதாக இருந்தாலும் அல்லாஹ் கண்டிப்பாக தலையிட்டு ஒழிக்க கூடும் என்று இதிலிருந்து வழங்கும். சரியா? இதை ஓதுற ஒவ்வொரு ஆளுக்கும் quran சொல்ற கருத்து அது, quran சொல்லக்கூடிய கருத்து அது. எங்களுக்கு இதுதான் இந்த சூரா கருத்து சொல்ற கருத்து. போராட்டத்தின் போது சில நேரங்கள் ஒரு கட்டம் ஒன்று வரும், மனிதன் சக்தி, அறிவு, அவன் திட்டமிடல் எல்லாம் அப்படியே முடிச்சு நீ அங்கால போக இயலாத ஒரு கட்டம் ஒன்று வரும், நீ அழிகிறதா. நல்லாவே விசேஷமா தலையிட்டு காப்பாற்றாட்டி அவ்வளவுதான், அப்படித்தானே? அந்த சந்தர்ப்பத்துல தான் முஸ்லீம் இந்த ஆயத்தை சொல்லுவான், இந்த சூறாவை சொல்லுவான். அதுவரையும் தன் சக்தி ஆற்றல் எல்லாம் போட்டு போராடுவான். இப்படி ஒரு நிலை வந்தாலும் முஸ்லீம் கிடப்பாக மாட்டான். காபிரண்டா அதோட அப்படித்தானே? தன்னால இதுக்கு போற உழைக்கலா, இது போற திட்டமிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, இது போற என்கிட்ட ஆயுதம் இல்லை, என்கிட்ட பொருள் இல்லை, இது போற என்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று வந்தால் ஒரு காபிராய்ந்தா என்ன செய்வான்? அதோட பின்னுக்காயிரும், அப்படித்தானே? இனி ஒன்றும் இல்லைன்னு வந்து அவரை பின்னுக்காயிரும். இனி வேலை செஞ்சு வேலை இல்லை, நீ என்ன செய்ய, எல்லாமே அவன் கையில போயிட்டு என்றுதான் ஒரு முஸ்லீம் நினைப்பான், ஒரு காபிர் நினைப்பான். ஆனா முஸ்லீம் என்ன சொல்லுவானண்டா, இது முடிஞ்சாலும் அங்கால அல்லாஹ்வுடைய சக்தி இருக்கிறது, முடிவு வரும். அதான் இந்த சூரா எங்களுக்கு சொல்ற ஒரு பெரிய படிப்பு. எனவே அந்த வகையில ஒரு முஸ்லீம போராட்ட களத்திலிருந்து எந்த வகையிலுமே பின்னுக்காக்க இயல, பின்னுக்காக்க இயல. ஏன்? அல்லாஹ் இருக்கிறன்ற அந்த நம்பிக்கையின் காரணமா எந்த வகையிலையும் பின்னுக்காக மாட்டான். எல்லாமே முடிஞ்சிட்டார், அவ்வளவு முடிஞ்சு அப்பவும் பின்னுக்காக மாட்டான். சரியா? என்ற உண்மையைத்தான் இந்த வசனம் சொல்லும். எனவே ஆப்கானிஸ்தான்ல போராடுற ஆக்களுக்கு, பலஸ்தீன்ல போராடுற ஆக்களுக்கு, லிபியால போராடுற ஆக்களுக்கு இப்படி சொல்லுங்களேன், எல்லாரும் இந்த சூரா ஓதிக்கொள்றதுதான் விஷயம். அலம் தர கைஃப ஃபால ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அஸ்ஹாபுல் ஃபீல் தான் இப்ப அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எல்லாம். அலம் யஜால் கைதஹும் ஃபீ தத்லீல், அதே மாதிரி இவங்களோட சூழ்ச்சியும் அப்படியே அழிஞ்சு போகும் அப்படி சொல்றதுதான் இந்த சூறா. சரியா? ஆனா முஸ்லீம்கள் அந்த மாதிரி இருந்தால், அந்த மாதிரி முஸ்லீம்களாக இருந்தால் அல்லாஹ்வே நேரடியாக தலையிட்டு காப்பாற்றும் என்ற உண்மையை தான் இந்த சூறா சொல்லி.